மலை உபதேசம், மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன வசனம் அது? ம் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள்னா என்ன? ஜேகான் மாணவிகள், மாணவர்கள். அப்படி இல்லையா? உங்களுக்கே சந்தேகமா இருக்கா? நான் அப்படிதான் நினச்சிட்டு இருக்கேன். பாக்கியவான்கள் என்றால் சந்தோஷமாக இருப்பவர்கள். என்ன வந்தாலும் என்னுடைய சந்தோஷத்தை அசைக்க முடியாது, அவங்க தான் பாக்கியவான்கள். சரி, இன்னைக்கு வசனம் என்ன சொல்லுது? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ரொம்ப கஷ்டமான ஒரு வசனமா இருக்குல்ல? எங்க சரீரத்தையெல்லாம் நாங்கள் சுத்தமாக வச்சுக்கிறோம், சூப்பராக இருக்குது, நல்ல மேக்கப்லாம் போட்டுக்கிறோம். இதயம் எப்படி சுத்தமாக இருக்கிறது? எங்கள் இதயத்தில் நிறைய காரியம் உள்ள வருதே. ஆனால் வேதம் என்ன சொல்லுது? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் மிகவும் சந்தோஷமானவர்கள். சரி, பைபிளில் இருக்கிற மொத்த செய்தியை உள்ளடக்கியதுதான் இந்த வசனம். இருதயத்திலே சுத்தம் என்று சொன்னால் பாவமற்ற தன்மை என்று பொருள் அல்ல. அப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இதயத்தில் முழு நூற்றுக்கு நூறு சதவீதம் என்னால் பரிசுத்தமாக இருக்க முடியாது, அது எல்லாத்துக்குமே தெரியும். பைபிளில் ஹார்ட், இதயத்தை குறித்து எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது? யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாவது வசனத்தில், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அப்ப நம்மளுடைய இருதயம் உணர்ச்சிகளின் மையம். பயப்படுறோம், சந்தோஷப்படுறோம், இதெல்லாம் நாம் என் இதயத்தில் உணர்கின்ற காரியங்கள். ரெண்டாவது, மார்க்கு ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, உங்கள் இருதயங்களில் இப்படி சிந்திக்கிறது என்ன? அப்ப இருதயம் அறிவு அல்லது மூளையினுடைய மையமாக காணப்படுகின்றது. நான் என்ன சிந்திக்கிறேன், என்ன முடிவெடுக்கிறேன், இதோடு இதயம் சம்பந்தப்பட்டது. மூன்றாவது, தானியேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, தானியேலோவென்றால் ராஜாவினுடைய போஜனத்தினாலும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று என்ன போட்டிருக்கு? தன்னுடைய இருதயத்திலே தீர்மானம் பண்ணி. அப்ப என் இருதயம் நான் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை தீர்மானிக்கின்ற இடம், என் விருப்பத்தின்படி செயல்படுவதற்கு ஏதுவான இடம் இருதயம். அப்ப என்னுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டை வைத்திருக்கும் சுவிட்ச் இருதயம் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கட்டுப்பாட்டு மையம், control room of my body, இருதயம் இல்லையா? இந்த இதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. இதே பைபிள்ல இதயம் எப்படி இருக்குன்னு சொல்லி சில வசனங்கள் இருக்கு, வாசிங்களேன். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
எல்லாவற்றைப் பார்க்கிலும் இருதயமே தீட்டுள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது.
ம் ம் ஆமென். அதை அறியத்தக்கவன் யார்? இன்னொரு வசனம் வாசிங்க, மத்தேயு பதினைந்து பத்தொன்பது.
எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவு களவுகளும் பொய்ச்சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும்.
ம் பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட இதயம்தான் நம்முடைய இதயம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்ப இப்படிப்பட்ட இதயத்தை நான் பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். சில சமயம் நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனை வரும் பொழுது, வீணான பயங்கள் வருகின்ற பொழுது, தோல்வி வருகின்ற பொழுது, போராட்டம் வருகின்ற பொழுது என்ன காரணம்னு சொல்லி வெளியே பார்க்கிறோம், சூழ்நிலைகளை பார்க்கிறோம். ஒரு தடவை ஒரு பாஸ்டர் சர்ச்சில் இருந்த கிடிகாரம் லேட்டாகவே ஓடிக்கிட்டு இருந்துச்சான். நம்ம கிடிகாரம் கரெக்டாக ஓடுதா? அஞ்சே காலா ஆறே காலா? ம் சரி, லேட்டாகவே ஓடிக்கிட்டு இருந்துச்சான். அப்போ அந்த பாஸ்டர் என்ன பண்ணாராம், மக்களுக்கு சில காரியத்தை உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி அந்த கிடியாரம் பேசுவதை போல சில வார்த்தைகளை எழுதி பக்கத்தில் ஒட்டி வச்சாராம். என்ன எழுதினாராம்? தாமதமாய் ஓடுவதற்கு என்னுடைய கரங்களை, என்னுடைய முட்களை குறை சொல்லாதீங்க, உண்மையான பிரச்சனை உள்ளதான் இருக்கு.
புரியுதா உங்களுக்கு? கடிகாரம் தாமதமாய் ஓடுவதற்கு முட்களினால் பிரச்சனை இல்லை. நான் இது தப்பா சொல்லிட்டேனா? என்ன தப்பு? கடிகாரம். ஓ, கடிகாரம் பணியாரம் தான் தெரியுமா உங்களுக்கு? கடிகாரம்னா தெரியாதா? கிடிகாரமா? வாட்ச், வால் கிளாக் போதுமா? நம்மளாம் இங்கிலீஷ் தானே, தமிழ் தெரியாது. இதற்காகத்தான் சிரித்தீர்களா? சரி, சொல்ல வந்ததை கவனிங்க சார். சரி, அந்த பாஸ்டர் என்ன எழுதி வச்சாராம்? தாமதமாய் ஓடுவதற்கு என்னுடைய முட்களை குறை சொல்லாதீங்க, பிரச்சனை உள்ளதான் இருக்கிறது. அங்கே வாட்சினுடைய கெடிகாரத்தினுடைய இதயம் பிரச்சனை. சரியா? அநேக சமயங்களில் உள்ளுக்குள்ளதாய் நமக்குள்ளதாய் நம்மளுடைய சரீரத்திலே மையமாயிருக்கின்ற இதயத்திலே பிரச்சனையை வைத்துக்கொண்டு வெளியே நாம் பார்க்கின்றோம், வெளி சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து இதயம் சுத்தமாக இருப்பது முக்கியமான ஒரு காரியம். உணர்ச்சிகளின் இருப்பிடம், அறிவின் இருப்பிடம், நம்மளுடைய விருப்பத்தின் இருப்பிடம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அப்ப இந்த சுத்தமாக இருப்பது என்றால் எப்படி? வேத புத்தகம் முக்கியமாய் புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. இங்க இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்றால் இந்த சுத்தத்துக்கு அந்த கிரேக்க மொழியிலிருந்து என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அன்மிக்ஸ்டு, கலப்படம் இல்லாதது. வீட்டிலெல்லாம் அரிசி கழுவி இருக்கீங்களா? நெசமாவா? பரவாயில்லையே. இப்போல்லாம் அரிசி கழுவுன்னு அவசியம் இல்லை இல்லையா? சுத்தமாகவே கடையில் வித்துடுறாங்க இல்லையா? ரைட். அரிசியை கழுவும் பொழுது முக்கியமாக அதில் என்ன பண்ணுவோம்? ஏதாவது கற்கள் இருக்கிறதா என்று சொல்லி அதை நம்ம வந்து அப்புறப்படுத்தி விடுவோம். அரிசியும் கல்லும் சேர்ந்திருந்தால் கலப்படம். அப்போ இந்த அர்த்தத்தை தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. என் இதயத்திலே தேவையில்லாத காரியங்கள் இல்லாமல் நல்ல எண்ணங்கள் இருப்பது தான் சுத்தமான ஒரு இருதயம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, வேதம் என்ன சொல்லுகின்றது? தரிசிக்கணும்னு சொல்றீங்க, அப்ப இதயம் சுத்தமா இருக்கணும்னு சொல்றீங்களே, அப்படி என்றால் என் இதயம் எப்படி சுத்தமாகும்? தெரிஞ்ச வசனம் வாசிங்க. ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
சுத்தமாய் இருக்கிறது போல நாமும் ஒருவரையொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
ம்
அவருடைய குமாரனாகிய இயேசு இரத்தத்தாலே சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்ப என் இதயம் சுத்தமாக இருப்பதற்கு, என் இதயத்தை கழுவுவதற்கு இயேசுவின் இரத்தத்தினால் மட்டுமே முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் அதைத்தான் சொல்லுகின்றது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில என் இதயம் கலப்படம் இல்லாமல், தவறான உள்நோக்கங்கள் இல்லாமல் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் என்னை கழுவ வேண்டும். அதற்கு பிறகு பரிசுத்தமாக வாழ்வதற்கு நான் முயற்சித்து கொண்டே இருக்க வேண்டும். யாக்கோபு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் வாசிங்க.
விபச்சாரரே, விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா?
உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை.
ஆகையால்
அதுல எட்டாம் வசனம் வாசிங்கம்மா.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார்.
ம்.
பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இருமனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
இருமனம் உள்ளவர்களே, டபுள் ஆக்ட். அப்ப வேதம் பல இடங்களிலே சொல்லுகின்ற காரியம் என்ன? என் இதயத்தை நான் சுத்திகரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு தருகின்ற மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? பரிசுத்தமான ஒரு இதயம், நேர்மையான ஒரு இதயம், சிதைக்கப்படாத ஒரு இதயம். சிதைக்கப்பட்ட இதயம் என்று சொன்னால் உலகத்தினுடைய காரியங்களில் கரைபட்டு பல எண்ணங்களில் இரு இருக்கின்ற ஒரு இருதயம், பாவத்திலே வாழ்கின்ற ஒரு இருதயம். அப்ப என்னுடைய வாழ்க்கையிலே என்ன பிரச்சனை என்பதை அறிந்து ஆண்டவருக்கு நேராய் திரும்புகின்ற பொழுது ஆண்டவர் எனக்கு நேர்மையான இதயத்தை கொடுப்பார். அதான் முக்கியமான ஒரு காரியம். சரி, அந்த வசனத்தினுடைய பின்பகுதி என்ன சொல்லுது? அவர்கள் தேவனை தூங்கிட்டீங்களா? அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதயம் சுத்தமானோம்னா டபார்னு ஆண்டவர் வந்து நின்றுவாரா? இல்லை. தேவனை தரிசிப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் தேவனுடைய பிரசன்னத்தை உணருவார்கள், அவர்கள் தேவனுடைய வழிநடத்துதலை புரிந்து கொள்ளுவார்கள், அவர்கள் தேவனுடைய பெலனை உணர்ந்து கொள்ளுவார்கள். திகையாதே கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு வருவேன். இதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு என் இதயம் சுத்தமாய் இருக்க வேண்டும். அதான் முக்கியமான ஒரு காரியம். சரி, நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
வாலி வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம்பண்ணுவான்?
ம்,
தமது வசனத்தின்படி தன்னைக் காத்துக்கொள்ளுகிறதாலே.
ஆமென். இந்த வசனம் யாருக்கு எழுதியிருக்கு? வாலிபன்னா யாரு? நான் தானே? ம். வாலிபன் எதினால் தன் வழியை சுத்தம் பண்ணுவான். வழினா என்ன? என்னுடைய நோக்கங்கள், என்னுடைய திட்டங்கள், என் இதயம், நான் யோசிக்கின்ற காரியங்கள். எதினால் தன் இதயத்தை, தன் வழியை சுத்தம் பண்ணுவான்? வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. அப்ப இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுகின்றது? என்னுடைய இதயம் நேர்மையாக இருக்கின்ற பொழுது, பரிசுத்தமாக இருக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட இதயமாக இருக்கின்ற பொழுது, இந்த உலகத்தோடு ஒத்து போகாத இதயமாய் இருக்கின்ற பொழுது, நான் ஆண்டவருடைய பிரசன்னத்தை, ஆண்டவருடைய வழிநடத்துதலை, ஆண்டவருடைய பலனை என் வாழ்க்கையிலே புரிந்து கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும். அதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். வசனத்தை சேர்ந்து சொல்லுவோமா? டைம் ஆயிடுச்சு. இப்பெல்லாம் ஆறு இருபத்தஞ்சுக்கெல்லாம் முடிக்க சொல்கிறாங்க. முடிச்சிடலாமா? விட்டா நான் ஏழு மணி வரைக்கும் பேசலாம். நல்ல வேலைன்றீங்களா? சரி, நான் சொல்ல சொல்ல சொல்கிறீங்களா? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஜெபம் பண்ணலாமா? நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மாலை வேளையிலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். இதயத்திலே சுத்தமாக பரிசுத்தமாக வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவரே. யோசுவாவை பலப்படுத்தின தேவன், நான் உன்னோடே இருப்பேன் என்று சொன்ன தேவன், உனக்கு நான் ஆலோசனை கொடுப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும் பொழுது எங்களையும் நீர் சுத்தப்படுத்தும், வழி நடத்தும், கரம் பிடித்து வழி நடத்தும் ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், நன்கு படித்து முன்னேற உதவி செய்யும். குறிப்பாக புதிதாய் வந்திருக்கின்ற மாணவ மாணவிகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் இங்கே இருக்கின்ற நாட்களில் பலனையும் நல்ல சுகத்தையும் தாரும். உம்முடைய சமாதானம் அவர்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. நன்கு படித்து முன்னேற உதவி செய்யும். எல்லா பயங்களையும் நீக்கும், ஞானத்தை பலனை தாரும். உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Thank you.